மாப்பிள்ளை சம்பா அரிசியில palayasadham பண்ணி பாருங்களேன். சுவையும் கூடுதலா இருக்கும், சத்துள்ளதாவும் இருக்கும், வெயிலுக்கு இதமா இருக்கும். ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 3ல இருந்து 4 பேர் சாப்பிடலாம். இப்ப காலையிலேயே இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு போயிட்டேன். சாயங்காலம் வந்து அந்த தண்ணியை ஃபுல்லா வடிச்சிட்டு இன்னும் 2 தடவை கழுவி ஊத்திட்டு நல்லா தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து ரவை மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் முழுசா சேர்த்தா. உங்ககிட்ட மாப்பிள்ளை சம்பா குருணை இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நைஸா பொடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இதே டம்ளர்ல 4 டம்ளர் தண்ணி குக்கர்ல ஊத்தி வச்சிருக்கேன். இப்ப இந்த தண்ணியோட நம்ம பொடிச்சிருக்கிற அந்த அரிசியையும் சேர்த்துட்டு கலந்துட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சு ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டுட்டு சிம்ல கரெக்டா 30 நிமிஷம் வச்சு எடுத்துட்டீங்கன்னா நல்லா வெந்துரும். இப்ப சாயங்காலம் வந்ததுமே இது மாதிரி வச்சுட்டு நீங்க நைட் படுக்க போகும்போது இதை ஓபன் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கட்டிகள் இல்லாம கலந்து விட்டுட்டு தண்ணி அந்த அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊத்தி வச்சுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வச்சிருங்க. உங்ககிட்ட மண் சட்டி இருந்ததுன்னா இந்த சாதத்தை அப்படியே மண் சட்டியில போட்டு தண்ணி ஊத்தி வச்சுட்டு காலையில கரைச்சு குடிச்சு பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. அடுத்த நாள் காலையில ஓபன் பண்ணிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பொடிச்சிருக்கோம். நம்ம நார்மல் சாப்பாடு கரைக்கிற மாதிரி இது கரைக்க முடியாது. ஓரளவுக்கு கொஞ்சம் இது வித விதையா தான் இருக்கும், ஆனா வெந்திருக்கும். நல்லா கரைச்சு விட்டுட்டு 3 கரண்டி அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தயிர்ல இருக்கிற கட்டிகள் இல்லாம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்க் வச்சு கூட நீங்க கலந்துட்டு கூட அந்த தயிரை இதுல சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியா டம்ளர்ல ஊத்தி சாப்பிட முடியாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன், நிறைய பொடி பொடியா கட் பண்ணி. வேணும்னா ஒரு பச்சை மிளகா கூட பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. மோர் மிளகா இருந்தா கூட வறுத்துட்டு இது கூட சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே டம்ளர்லயோ இல்ல சின்னதா மண் சொம்பு வச்சிருந்தீங்கன்னா அதுலயோ ஊத்தி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். காலையில எந்திரிச்சதுமே கரைச்சி வச்சிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கும் போது இந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா ஊறி இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த வெயில் காலத்துல வாரத்துல 2 தடவையாவது இது சாப்பிடுங்களா, உடம்பு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும்.